எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான காலகட்டத்துல இபிஎஸ் ஓபிஎஸ் குறித்த வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்துல நடந்து தற்பொழுது வாதங்கள் நிறைவு பெற்றிருக்கிறது. இதனுடைய தீர்ப்பு என்பது நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை வருவதாக இருக்கிறது. இதுல வெற்றி பெறுவது யாராக இருந்தாலும் வீழ்வது, பாதிக்கப்படுவது அதிமுக என்கிற மாபெரும் இயக்கம். இன்று வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பேர் புதிதாக உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்கிற முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனா அதிமுக இந்த ரெண்டு அடிமைகளோ ஒன்றரை கோடி தொண்டர்கள்ல ஒரு கோடி தொண்டர்களை விரட்டி அடிப்பதில் குறியாக இருக்கிறார். அடுத்து வருகிற தேர்தல்கள்ல வெற்றி பெற வேண்டும் என்கிற எண்ணம் இவர்கள் ரெண்டு பேருக்குமே கிடையாது. மத்திய அரசாங்கத்திலிருந்து மாநில அரசாங்கத்திலிருந்து வருகிற வழக்குகள் இருந்து தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் தங்கள் பினாமிகளையும் கான்ட்ராக்டர்களையும் கமிஷன் ஏஜென்ட்டுகளையும் காப்பாற்றிக் கொள்வதில் தான் முனைப்பாக இருக்கிறாங்க. வருகிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதை எப்படி வென்றெடுப்பது என்கிற அக்கறை இவர்கள் ரெண்டு பேருக்குமே கிடையாது. கட்சியை கைப்பற்ற துடித்து அதன் மூலமாக தங்கள் குடும்பமும் தங்களையும் பாதுகாத்துக் கொள்ள நினைக்கிறார்களே ஒழிய கட்சிக்கு இதனால என்ன பிரயோஜனம் என்று பார்த்தால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. யார் இருக்கிற தொண்டர்கள்ல எல்லோரும் இணைந்து ஒரு முடிவு எடுங்க, நம்ம கட்சியை வலிமைப்படுத்துவோம். ஒண்ணு ஈரோட்ல இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தா எல்லோரும் எடப்பாடி சபையை ஏற்றிருப்பாங்க. ரெண்டு பேருமே அன்பிட், ரெண்டு பேருமே இந்த தேர்தல் இந்த அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எட்டு தேர்தல்கள்ல தொடர் தோல்விகளா இருக்கிறாங்க. அதனால இதுல இவர் பரவாயில்ல அவர் பரவாயில்ல என்கிற அந்த பார்வைகளே இல்லை. அதிமுக வலிமை பெற வேண்டும் என்றால் இந்த ரெண்டு பேரும் இல்லாம லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு எம்ஜிஆர் வழியில் இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமை தேவை. அதை நோக்கி தான் நம்ம பயணித்துக் கொண்டு இருக்கிறோம். அதுதான் இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்தும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதையும் வென்றெடுத்தாக வேண்டும். அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்கிற பலத்தை அதிமுக பெற்றாக வேண்டும். ஆனா இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகள்ல இவர்கள் செய்கிற இந்த சீரழிவுகள்ல அதிமுக இருக்கிற தன்னுடைய வாக்குகளை இழந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதை இவங்க ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கல, தெரியும் அவங்களுக்கு. ஆனாலும் தங்களை, தங்கள் குடும்பத்தை, தங்கள் பினாமிகளை, தங்கள் ஒட்டுண்ணிகளை பாதுகாப்பதற்காக அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை ரெண்டு பேருமே சீரழிக்கிறாங்க. இதுல இவர் நல்லவர் அவர் நல்லவர் என்றெல்லாம் இல்லை, ரெண்டு பேருமே சம அளவுல அதிமுகவை பலவீனப்படுத்துறதுல முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த காலகட்டங்கள்ல நாம் என்ன செய்யணும், எது எப்படி என்ன நடவடிக்கைகள் எடுத்தால் இந்த இயக்கம் வலுப்படுத்தப்படும் என்பதை குறித்து தான் நம்ம இன்றைக்கு பேசுறோம். தலைமைக்கு ரெண்டு பேரும் இல்லாம பொதுமக்கள் நம்பி வாக்களிக்கிற மாதிரி ஒரு ஊழலற்ற ஒரு தலைமையை சாதிகளுக்கு அப்பாற்பட்டு, இப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சாதி அளவுல தாக்கத்தையும் பிளவுகளையும் உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப சாதிகளுக்கு அப்பாற்பட்ட எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற தலைமையை வந்து நம்ம உருவாக்கணும்.
ம்.
திமுக ஒரு பக்கம் ஒரு கோடி பேர் உறுப்பினர்களை புதுசா இருக்கிறது இல்லாம ஒரு கோடி பேர் உறுப்பினராக சேர்த்துறோம்னு இன்னைக்கு ஸ்டாலின் சொல்லியிருப்பாரு.
ம்.
அவர் சொல்றதே அண்ணா திமுகவிலிருந்து புறக்கணிக்கப்பட்ட வெறுத்து போன இந்த ரெண்டு தலைமையும் சரியில்லை என்று விரக்தியில் இருக்கிற இந்த அதிமுக தொண்டர்களை எல்லாம் திமுகல சேர்த்துக் கொள்வதுதான் அவங்களுடைய நோக்கம்.
ம், ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக வேண்டாம், தனித்து போட்டியிடணும், அப்பதான் நம்ம வந்து திமுகவா பாஜகவா என்று களத்தை உருவாக்க நினைக்கிறதும் அதிமுக தொண்டர்களை வாக்கு வங்கி அவர்கள் பக்கம் இழுக்கிறது.
நோக்கம். கண்டிப்பா.
அதனால நம்ம வந்து இபிஎஸ் வேண்டாம், ஓபிஎஸ் வேண்டாம், சசிகலா வேண்டாம், தினகரன் வேண்டாம், அது இல்லை.
ஒத்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு தலைமையை முன்னிறுத்தி எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒன்றுபட்டு அதிமுகவாக இருந்தா தான் தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிப்பாங்க. இல்லைன்னா எல்லாம் சண்டை போட்டு முடிச்சுட்டு கடைசியில பாத்தீங்கன்னா இங்க மிச்சம் ஒண்ணும் இருக்காது, வாக்கு வங்கிங்கிறது இருக்காது. இன்னைக்கு ஒரு தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கே இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி செலவு பண்ணணும். யார் செலவு பண்ணுவா? நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னைக்கு ஒரு பார்லிமெண்ட்டுக்கு நூறு கோடி ரூபாய் செலவாகும். யார் செலவு பண்ணுவா? அப்ப இப்படியே போய்கிட்டே இருந்தா காலப்போக்குல வந்து பேப்பர்ல ஒரு கட்சியை எழுதி அதுக்கு தலைமை பொறுப்புன்னு போட்டு உட்கார்ந்துக்குவாங்களே ஒழிய இந்த இயக்கம் தன்னுடைய உண்மையான பலத்தை இழந்துகிட்டு வருது அப்படிங்கிறதுதான். நீதிமன்றங்கள் நடவடிக்கைகள்ல நம்ம தான் இதை முதல்ல ஃபைல் பண்ணோம்.
ம்.
இன்றைக்கு நம்ம வழக்குகள் வந்து நிலுவையில இருக்குது.
ம். ஆமா. ம்.
இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேற்று கூட நம்ம சார்பா அவர் வழக்கறிஞர் வந்து இந்த ஜட்ஜு கிட்ட, இப்ப இன்றைக்கு விசாரிக்கிற ஜட்ஜு கிட்டயே கேட்டிருக்காரு, எங்க வழக்கு நிலுவையில இருக்கேன்னு.
ம். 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 ம், ம்.
இல்ல, இது வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் இந்த அந்த ஒருங்கிணைப்பாளர் செல்லுமா, பொதுச் செயலாளர் செல்லு, இடைக்கால பொதுச் செயலாளர் செல்லுமாங்கிற தனிப்பட்ட அந்த வழக்கு மட்டும்தான் இப்ப விசாரிக்கிறோம், அதனால இதை முடிச்சுட்டு நம்ம வழக்கை எடுத்துக்கிறோம் என்று அவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம். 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 ம், ம். ம், ம். ம்.
ரெண்டாவது, ஊடகத்துல எடப்பாடி பழனிசாமி பலம்னா நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரவீந்திரன் துரைசாமி, இந்த ஆனல்ல மாதேசு, சவுக்கு சங்கர், இதெல்லாம் வந்து ஏதோ மிகப்பெரிய பலவான்கள், பல பேர் ஆதரவு பெற்றவர்கள்னு ஒரு கட்டமைப்பு.
ம், ம். ம். ம், ம், ம். ம். ஆ, ஆ. ஆ. ஆ.
இப்ப சமீபத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அதனால வந்து ஊடக பலத்துல வச்சு, ஊடகத்துல சொல்றதை வச்சு இவர்தான் பலமானவர்னு நம்ம முடிவுக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை.
ம், ம். ம். அவசியம் இல்ல.
நம்ம கிராஸ் ரூட்ல தொண்டர்களிடத்துல இப்ப நம்ம ஒரு படிவம் தயார் பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்ப இங்க இருக்கிறவங்களே அவரு உதவியாளர்கிட்ட தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த Seven five three triple
ம், ம். ம். ம்.
ம்.
zero one two three four அந்த நம்பர்ல தொடர்பு போட்டீங்கன்னா அந்த படிவம் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அதுல ஒரு ஒரு கோடி பேர் நம்ம ஒரு கையொப்பம் இட்டு தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பணும்.
ம்.
அந்த பணி நடந்துகிட்டு இருக்கு.
ஆ, ம்.
ஐம்பது லட்சம் பேர் வேண்டாங்க, ஒரு லட்சம் பேர்த்துக்கிட்ட கையெழுத்து வழக்கறிஞருக்கு வக்காலத்து வாங்கி கொடுத்தால் நம்ம அதை மொத்தமா அந்த கேஸை நடத்தி அதுல தொண்டர்களான உண்டான உரிமையை நம்ம வந்து மீட்டு கொடுக்கலாம்.
ஓகே.
இதுல பிரச்சனை என்னன்னா எல்லாரும் தனித்தனியா உட்கார்ந்து புலம்புறாங்க.
ஓகே. ம்.
களத்துல ஒரு செயல் அப்படின்னு வர்ற பொழுது வந்து அதுக்கு ஒரு போதிய ஒத்துழைப்புகள் வந்து அந்த இடத்துல வந்து சேர்றது இல்லை. அந்த பலகீனம் வந்து சேர்றது இல்லைன்னா இவங்க எது பண காசு செலவு பண்ணணுங்கிறது இல்லை. குறைந்தபட்சம் அப்போ ஒரு ஒரு வழக்கறிஞரை வச்சு நம்ம கோர்ட் ஃபீஸ் கட்டி பெரிய பெரிய வழக்கறிஞர்களை வச்சு நம்ம வாதாடி கொண்டு போறது எல்லாம் பண்றோம்னா கூட ஒரு ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட் கட்சி மாவட்டத்தை விட்டுருங்க, அரசு ரீதியா தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சொந்தமான மாவட்டங்கள் நாற்பது மாவட்டம் இருக்கு. நாற்பது மாவட்டமும் மாவட்டத்துக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர், ஒரு ஒரு லட்சம் பேர் குறைஞ்சது. இப்ப நம்ம கூட இருக்கிறவங்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு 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 ஒருவர் பொறுப்பெடுத்து, இல்ல கட்சி ரீதியா நம்ம எடுக்கிறனா கூட எழுபத்தி ரெண்டு மாவட்டமா ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டாயிரம் பேர், ஒரு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க ஒரு ஒரு அஃபிடவிட்ல கையெழுத்து போட்டு வக்காலத்துல கொடுத்தால் அஃபிடவிட் வேணும், இதுதான் நாங்க விரும்புறோம் அப்படிங்கிறத அதை நம்ம நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சு செய்யலாம். இப்ப பேசுறாங்க எல்லாம். இதுல கூட ஒருத்தர் நீங்க ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புங்க, நாங்க ஒரு டிராஃப்ட் போட்டு நம்ம அதை அனுப்பிச்சு விட்டு அது நடந்துகிட்டு இருக்குது. ஒரு அஃபிடவிட் நான் வக்கீல்கிட்ட வந்து உங்களுக்கு ஒரு டிராஃப்ட் வாங்கி தர்றேன், அந்த அஃபிடவிட்ல ஒரு கையெழுத்து, வக்காலத்து ஒரு ஒண்ணு, அவ்வளவுதான் போட்டோம்னா நம்ம இதை ஃபைட் பண்ணலாம். இந்த இவங்க ரெண்டு பேர்த்த சண்டையில என்ன தீர்ப்பு வந்தாலும், அது இபிஎஸ்க்கு சாதகமா வந்தாலும் ஓபிஎஸ்க்கு சாதகமா வந்தாலும், அது ரெண்டு எதா இருந்தாலும் தப்பு, ரெண்டு பேரையும் ஓரமா நீங்க சொல்லுங்க, நாங்க ஒன்றரை கோடி தொண்டர்கள் முடிவெடுக்கிறோம்னு நம்ம கையில எடுக்கலாம். அப்படி ஒரு சூழ்நிலை வர வேண்டும் என்றுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அடிப்படை உறுப்பினர்கள்ட்ட இந்த இயக்கத்தை கொடுத்தா தான் கட்சி பாதுகாப்பா இருக்கும்னு நினைச்சாரு. அதை செய்வதற்கு இந்த தொண்டர்கள் முன் வரணும், அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதிமுகங்கிற கட்சிக்கு உள்ள இந்த மாதிரி எம்ஜிஆர் காலத்துல ஏற்படுத்தப்பட்ட பைலா, அம்மா காலத்துல கொண்டாந்த பைலா, இப்படித்தான் தொண்டர்களுக்கு உரிமை இருக்குதுங்கிறதையே நான் தான் வெளியே கொண்டு வந்தேன். அது ஒரு தடவை ஓபிஎஸ் என்கிட்ட சொன்னாரு, நீங்க எல்லா டிவிலையும் இந்த பைலால இப்படி இருக்குதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிளையிலையும் ஒரு ஒரு பைலா எடுத்து வச்சிருக்காங்க கையில அப்படிங்கிற அந்த உரிமைகள்ல தொண்டர்கள் மூலமாக ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிறத என்னுடைய நோக்கமே ஒழிய இதுல வந்து எனக்கு இந்த பதவிக்கு வரணும் அப்படிங்கிறது நோக்கம் அல்ல.
அந்த தொண்டர்கள்ல விழிப்புணர்வு வந்தாலே, அதிமுக இப்பவே நாலு குரூப் இருக்குது. இதை இன்னொன்னு அஞ்சாவதா ஒரு பிளவையோ குரூப் சேர்க்கிறது நம்ம நோக்கம் இல்ல. எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அந்த தொண்டர்கள் மூலமாக ஒரு தலைமையை உருவாக்குறது மட்டும்தான் நம்முடைய நோக்கம். அதை நோக்கி தான் செயல்படுறோம். அது நடக்கும். அது இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்தோம்னா நிச்சயமா அத அந்த காலகட்டம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னோ அல்லது அந்த நாடாளுமன்ற தேர்தல் முடியிலையோ அது ஏற்படும். அதை நோக்கித்தான் நம்ம பயணிக்கிறோம்.
<laughs>
என்னைக்கு என்னுடைய நீக்கத்துக்கு ஓபிஎஸ் கையெழுத்து போட்டாரோ அவர் நீக்கிறதுக்கு தேதி போடாம கடிதம் தயாரா இருக்கு
ஆ. ஆ பாருங்க. அந்த மாரி தான்.
அப்படின்னு சொல்லி சொல்லி ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் இழுத்து பிடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தது நான் தான் பிடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
இல்ல ரெண்டு பேரும் ஒண்ணு சேரும் பொழுதே சேரல, ஒட்டல.
ஆ. ஆ, ஆ. ஆமா.
நான் தான் அப்படி ரெண்டையும் பிடிச்சு இழுத்து பிடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஓபிஎஸ் தரப்புல தப்பா இருக்கிறத ஓபிஎஸ் கிட்டையும், எடப்பாடி தரப்புல தப்பா இருக்கிறத எடப்பாடி கிட்டையும், கடைசியில ரெண்டு பேர் என்ன நினைச்சா இவர் என்னடா நம்ம கிட்ட வந்து நீ செய்யறது இது தப்பு அது தப்பு, இது செய்யாத அது செய்யாதேங்கிறாருன்னு சொல்லி என்ன நீக்கத்துல மட்டும் ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்துட்டான்.
ஆ. ம். ஆ. ஆ. சொல்லி.
அதாவது தலைவருடைய ஆன்மா, அவருடைய கட்சி, அவர் ஆரம்பிச்சு வச்சது உங்களை போல என்ன போல எம்ஜிஆர் பார்த்து எழுபத்தி ரெண்டுல இந்த கட்சிக்கு வந்தவங்க, அதுக்கு இருந்து எம்ஜிஆர் மன்றத்திலிருந்து வந்தவங்க, இன்னும் மன உணர்வுகளோடு இந்த கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஊருக்கு பத்து பேராவது இருக்கிறாங்க.
ஆ. கஷ்டமா இருக்கு. ம். ஆ.
அவர்கள் கருத்துக்களை இன்றைய இளைஞர்கள் கேட்டு நடப்பாங்க.
ஆமா.
நம்ம அனுபவமும் நம்முடைய நேர்மையும், ஏன்னா யாரும் நம்மளை வந்து குறை சொல்லி பேசிட முடியாது.
ம். நேர்மை.
இவங்க மாதிரி தப்பு தண்டாவுக்கெல்லாம் நம்ம எதுவும் போகல. நிச்சயமா நல்ல எதிர்காலத்தை இந்த கட்சி அடையணும்.
ம்.
எம்ஜிஆர் பெயர் இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு புகழ் மிக்கதாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம நினைச்சு செய்யறோம்.
ம்.
அது நிச்சயமா நடக்கும்.
ஆமா.
நிச்சயமாக இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்துவோம். வலிமையான அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். நமக்கு என்ன பதவி அப்படிங்கிறது நம்ம நோக்கம் அல்ல. வலிமையான அதிமுக உருவாக்கப்படணும். ஆளுகிற கட்சியாக அதிமுக இருக்கணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னதை போல ஆயிரம் ஆண்டுகளுக்கு அண்ணாவின் படம் போட்டா அந்த கொடி உயர்ந்து பறக்கணும். நூறு ஆண்டுகளுக்கு ஆளுகிற கட்சியாக வலிமையான கட்சியா இருக்கணும். தொண்டர்களுக்கு அந்த உரிமை, புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் கொடுத்த உரிமை, அந்த உரிமையை நம்ம மீட்டு கொடுக்கணும். அதை நோக்கித்தான் நம்ம பயணிக்கிறோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.